முழு குர்ஆனுடைய தமிழ் மொழிபெயர்ப்பின் குரல் வழியாக பதிவு செய்யப்பட்ட பென்டிரைவ் அறுபத்தி மூணு தலைப்பில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணநலன்களை வெளியே காட்டக்கூடிய சிறப்பான ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தையும் இரண்டையும் நாம் இன்று வெளியிட்டிருக்கின்றோம்.
சையத் இப்ராஹிம் அல் புகாரி என்னுடைய மாணவர். புத்தகத்தை மாண்புமிகு religious affairs minister Dato doctor Mohamad Nai Mokhtar அவர்கள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த அற்புதமான நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அத்துணை மக்களையும் நான் வாழ்த்தி துவா செய்கிறேன். இந்த நிகழ்ச்சி சாதாரண நிகழ்ச்சி அல்ல. அல் குர்ஆனை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்ச்சி. முழு குர்ஆனுடைய தமிழ் மொழிபெயர்ப்பின் குரல் வழியாக பதிவு செய்யப்பட்ட பென்டிரைவ், அதோடு சேர்த்து அறுபத்து மூன்று ரத்தினங்கள் என்ற அறுபத்து மூன்று தலைப்பில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குணநலன்களை வெளியே காட்டக்கூடிய சிறப்பான ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தையும் இரண்டையும் நாம் இன்று வெளியிட்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வு ஒவ்வொரு வீட்டிலும் இந்த குர்ஆனுடைய ஒலிகளும் இந்த புத்தகமும் இருக்கின்ற பொழுது அதை படித்து அவர்கள் வாழ்க்கையினுடைய பாடமாக எடுத்துக்கொள்கிற பொழுது அது மிகப்பெரிய நன்மையாக அமையும். வயதானவர்கள், படிக்க தெரியாதவர்கள், தமிழ் படிக்க கஷ்டப்படக்கூடியவர்கள் செவி வழியாக நாம் இந்த குர்ஆனையும் அல்லாஹுடைய ரசூலுடைய விஷயங்களையும் கொண்டு சேர்க்க முயற்சி செய்யக்கூடிய இந்த சிறந்த சிறந்த முயற்சி. இந்த முயற்சிக்கு அங்கீகாரமாக சமுதாயத்திலிருந்து அனைவரும் ஒன்று திரண்டு வந்தது மன நெகிழ்ச்சியாக இருக்கிறது. பல ஊர்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் வந்திருக்கக்கூடிய நண்பர்கள், சகோதரர்கள், சகோதரிகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதன் மூலம் கிடைக்கக்கூடிய இந்த இந்த வருமான இதன் மூலம் வரக்கூடிய தொகைகளை இன்ஷா அல்லாஹ் பலஸ்தீனில் துயரப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய உறவுகளுக்கு வழங்க இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய நன்மையையும் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தையும் நாடி இதை நாம் செய்கின்றோம். அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
டாக்டர் சையத் இப்ராஹிம் அல் புகாரி என்னுடைய மாணவர். Master degree International Islamic University Malaysia வில் குர்ஆன் அண்ட் சுன்னா டிபார்ட்மெண்ட்டில் வந்து சேர்ந்தார். ஆனால் இன்றைக்கு வந்து இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அவருடைய புத்தகத்தை மாண்புமிகு religious affairs minister Dato doctor Mohamad Nai Mokhtar அவர்கள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. டத்தோ டாக்டர் நை முக்தார் அவரும் டாக்டர் சையத் இப்ராஹிமை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயமும் ஒரு நல்ல ஒரு கருத்தும் வச்சிருக்கிறாரு. ஏனென்னா வந்து டாக்டர் சையத் இப்ராஹிம் வந்து ஒரு உண்மையான அறிவாளி, ஒரு திறமையான ஆள், ஒரு முஃபஸ்ஸீர், ஒரு முஹத்தீஸ், ஒரு முஃபக்கிர்னு கூட சொல்லலாம். அவரை வந்து தென்னிந்திய பள்ளிவாசலில் தலைமை இமாமாக நியமனம் பண்ணது ஒரு நிச்சயமாக ஒரு ஒரு நல்ல காரியம். இந்த Malaysia வில் உள்ள தமிழ் முஸ்லீம்களுக்கு அவர் ஒரு நிச்சயமாக ஒரு வழிகாட்டியாக இருப்பாருன்ட்டு எனக்கு நன்ற நம்பிக்கை இருக்கிறது. அவரை வந்து இந்த நாட்டில் உள்ள தமிழ் முஸ்லீம் சமுதாயம் நன்றாக பயன்படுத்தி கொண்டு அவருடைய உபன்யாசங்களை கேட்டு, அவருடைய விளக்கங்களை கேட்டு, அவருடைய குரானுடைய தர்ஜுமாவை படித்து, அவருடைய குரானுடைய இப்போ தமிழில் உள்ள தர்ஜுமாவை அவர் வந்து வாய்ஸ் மூலியமாக செய்கிறாரு, அதையும் கேட்டு பயனடைஞ்சோம்னா இது ரொம்ப நல்லபடியாக இருக்கும். நான் வந்து அவருடைய ஆசிரியர் முறையில் உங்களுக்கு இந்த வேண்டுகோளை வைக்கிறேன்.